நடிகர் உலகநாயகன் Kamal Haasan உடைய இளைய மகள் Akshara Hassan மராட்டிய மாநிலம் மும்பையில தாய் சரிகாவோட வசிச்சுட்டு வராங்க. ஷமிதாப் என்ற ஹிந்தி படம் மூலமா அமிதாப் பச்சன், தனுஷ் ஆகியோரோட Akshara Hassan நடிச்சிருந்தாங்க. தற்போது தல அஜித் கூட விவேகம் படத்துல முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு இருக்காங்க. Akshara Hassan சமீபத்துல நிருபர்கள் கிட்ட புத்த மதம் குறித்த உயர்வா கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அவங்க சொல்றப்ப அப்பா, அக்கா, நான் மூவருமே சில விஷயங்கள்ல மாறுபட்ட கருத்துடையவர்கள். அப்பா கடவுள் நம்பிக்கை இல்லாதவரு, அக்கா கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க. கோயிலுக்கு போவாங்க, சாமி கும்பிடுவாங்க. அப்பாவை போல எனக்கும் கடவுள் நம்பிக்கை எல்லாம் கிடையாது. நான் சாமி எல்லாம் கும்பிட மாட்டேன். ஆனா கடவுளை நம்புறவங்களை நான் மதிக்கிறேன். எனக்கு புத்தர் போதனைகள் மிகவும் பிடிக்கும். புத்த மத வழிபாடும் ரொம்பவே பிடிக்கும். அதுதான் கடைபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தொடர்ந்து Akshara Hassan திடீரென புத்த மதத்துக்கு மாறிவிட்டதா சமூக வலைதளங்கள்ல தகவல்கள்லாம் பரவுச்சு. இத படலுலகில பரபரப்பு ஏற்பட்டுச்சு. நடிகர் Kamal Haasan தன்னோட ட்விட்டர்ல இது குறித்து மகள் கிட்ட விசாரிச்சிருக்காரு. அக்ஷரா, மதம் மாறிவிட்டாயா? அப்படி மதம் மாறி இருந்தாலும் எனது அன்பு மாறாது. மதம் போன்றது இல்ல அன்பு, அது நிபந்தனையற்றது, வாழ்க்கையை அனுபவிக்கவும் என்று ட்விட்டர்ல Kamal Haasan கருத்து பதிவிட்டிருக்காரு. இதுக்கு அவருடைய இளைய மகள் Akshara Hassan என்ன பதில் சொல்லிருக்காங்கன்னா, பாபுஜி, நான் புத்த மத போதனைகளை ஏத்துட்டு இருக்கேன், ஆனாலும் நான் மதம்லாம் மாறல, இன்னும் நாத்திகவாதியாகவே இருக்கேன் அப்படின்னு கருத்து பதிவிட்டிருக்காங்களாம். சோ இவங்க மாறிட்டாங்களா மாறலையான்றது அடுத்த விஷயம். பட் அந்த போதனையை நான் ஏத்துக்கிறேன் அப்படின்றத மட்டும் தெளிவா Akshara Hassan சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி சினிமா இன்ஃபர்மேஷன் நீங்க தொடர்ந்து அப்டேட்ல அப்பப்ப தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Kalakkalcinemaவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.